ஸோ இந்த மாதிரி ஒரு சைடு திரும்பி லெஃப்ட் லேட்டரல் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம். இடதுகை பக்கம் திரும்பி படுக்கிறதுனால என்ன ஆகும்னா அந்த கிராவிட் யூட்ரஸ் வந்து அந்த இன்ஃபீரியர் வீணா கேவாவை அமுக்குறது வந்து அந்த அளவுக்கு இருக்காது. ஸோ அதனால வந்து அம்மாவோட வீனஸ் ரிட்டர்ன் கீழே இருந்து ஹார்ட்டுக்கு போகிற பிளட் ஃப்ளோ வந்து ஜாஸ்தியாகும். அதனால அம்மா ஹார்ட் பம்ப் பண்ணி பேபிக்கு வரக்கூடிய பிளட் ஃப்ளோவும் ஜாஸ்தியாகும். அம்மாவுக்கும் அந்த ஹைப்போடென்ஷன், அதாவது கிடினஸ் அந்த மாதிரி எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்கள் நைட் ஃபுல்லாகவுமே வந்து இடதுகை பக்கமே படுத்துட்டு இருந்தீங்க அப்படின்னா அது ஒரு சைடு வந்து ஒரு பெயினாக இருக்கும், உங்களுக்கு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறப்ப என்ன பண்ணுறாங்கன்னா நீங்கள் வலதுகை பக்கம் திரும்பி படுக்கிறது இல்லை நேராக படுக்கிறது அந்த மாதிரி படுத்துக்கலாம். பட் இப்படி தான் படுக்கணும் அப்படின்னு எதுவும் இல்லைங்க. முடிஞ்ச அளவுக்கு வந்து நீங்கள் நல்லா தூங்கணும். கன்சீவாக இருக்கப்ப உங்களுக்கு எந்த பொசிஷன் கம்ஃபர்டபுளாக இருக்கோ அந்த பொசிஷனில் தூங்கிக்கோங்க. பட் எவ்வளோ தூரம் உங்களால் ட்ரை பண்ணி இடதுகை பக்கம் திரும்பி, அதாவது அந்த லெஃப்ட் லேட்டரல் பொசிஷன் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பொசிஷனில் படுக்கிறப்ப உங்களுக்கு பேபிக்கு போகக்கூடிய பிளட் ஃப்ளோ, உங்களோட பேபியோட க்ரோத் எல்லாமே வந்து நார்மலாக இருக்கும்.